உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் வெளியே கொண்டு வரதுக்கு மொட்டை கடுதாசி மாதிரியான டாஸ்க்கு தேவைப்படுதில்ல. இதை தான் 4 வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரீயாக உங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க அப்படிங்கிறபடி விஜய் சேதுபதி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டாஸ்க்கை ஆரம்பித்து வச்சாரு. அதாவது மொட்டை கடுதாசி யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி. முதல்ல எழுந்த சாட்சனா சத்யா, அருண், ராணவ், ராயன், மஞ்சரி, ஸோ இவங்களுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேரில் சொல்ல மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய பட்டியலையே முன் வச்சாங்க. சௌந்தர்யாவுக்கு கட்டாயம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி சொன்ன உடனேயே தன்னுடைய ட்ரேட்மார்க் எக்ஸ்பிரஷனை தந்தாங்க சௌந்தர்யா. விஷாலுக்கு நேராக சொல்ல தைரியம் இருக்காது, காமெடியாக சொல்லி சமாளிச்சிடுவான் அப்படிங்கிறபடி ஜாக்லின் சொன்னாங்க. வாடா மச்சான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கொள்கிற அளவுக்கு சத்யாவும் ஜெஃப்ரியும் நண்பர்கள். ஜெஃப்ரியோட பெயரை சத்யா சொன்ன உடனேயே என்ன இப்படி ஆயிடுச்சு, லைஃப்பை தொலைச்சிட்டே குமாரு அப்படிங்கிற மாதிரியா ஜாலியாக விஜய் சேதுபதி ஏற்றி விட அதிர்ச்சியான எக்ஸ்பிரஷன் தந்தார் ஜெஃப்ரி. சத்தியமாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி சொல்ல, சாதாரணமாக சொன்னாலே போதும், மதர் ப்ராமிஸ்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது போல விஜய் சேதுபதி கிண்டல் அடித்தாரு. ஜெஃப்ரிக்கு ஷாக் கொடுத்த சத்யாவுக்கு அதை விடவும் பெரிய ஷாக் காத்துட்டு இருந்துச்சு. சத்யாவோட பேரை ரஞ்சித் சொல்ல அதிர்ச்சியாகி என்னன்னே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே ஊக்கப்படுத்துகிற மாதிரி பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி சத்யா கேட்க, அப்போ நான் பொய் சொல்கிறேனா அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தோட முகம் மாறிச்சு. விஜய் சேதுபதிக்கு எதிரிலேயே தன்னுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்தாரு. அது வேற இது வேற. நண்பர்கள் அப்படின்னா தனக்கு சாதகமான அபிப்பிராயங்களை மட்டுமே அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறது மனித இயல்பு. ஆனால் அது முதிர்ச்சியற்ற அணுகுமுறை. நெருங்கிய நட்பு கிட்ட இருந்து கடுமையான விமர்சனங்கள் வந்தாலும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது தான் முதிர்ச்சி. ஸோ பெரும்பாலும் அதுதான் உண்மையான நட்பாக இருக்கும். பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் இல்லை, நடைமுறை வாழ்க்கைக்குமே இது பொருந்தும். இது பிக் பாஸ் ஃபார்மட் தர்ற ஒரு நெருக்கடி அப்படிங்கிறதுனால உணராமல் பெரும்பாலான போட்டியாளர்கள் ஏன் அதிர்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அருண் எழுந்தப்போ பணக்கார ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆடை அலங்காரத்தை பாராட்டின விஜய் சேதுபதி உங்கள் டிசைனர் கோச்சிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பின் குறிப்பாக கிண்டல் பண்ணார். புது மாப்பிள்ளையாக போகிற அருணை மற்றவர்களுமே சேர்ந்து கிண்டல் அடிக்க அவர் சங்கடத்தில் நுழைந்தார். ஆரம்ப வாரங்களில் அருண் குறித்து விஜய் சேதுபதி காட்டமாக சொன்ன ஒரு கருத்துக்காக அதிருப்தி தெரிவித்து அர்ச்சனா வீடியோ போட்ட விஷயத்தை விஜய் சேதுபதி மறைமுகமாக நக்கல் அடிக்கிறாரு போல. பேச வேண்டியதை துணிச்சலாக பேசாமல் யாருக்கெல்லாம் முட்டைக்கடுதாசி தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு உணர்த்தவே யாம் இந்த நாடகத்தை நிகழ்த்தினோம், இனிமேலாச்சும் அடிச்சாடுங்க அப்படிங்கிறது படி நீதி சொன்னபடியே இந்த டாஸ்கை பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் முடிச்சிட்டாரு. அடுத்ததா பிரேக் முடிச்சு திரும்பின விஜய் சேதுபதி ஒரு குறிப்பிட்ட ஆங்கில எழுத்தை பொதுவில் வச்சு நாமினேஷன்ல குறிப்பிட்ட எழுத்து பெயரில் உள்ளவங்க எல்லாருமே உட்காருங்க, மற்றவங்களாம் சேவ்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் காப்பாற்றப்பட்ட தகவலை சொன்னது அத்தனை சுவாரஸ்யமானதா இல்லை. இந்த வகையில் முதல் சுற்றில் பவித்ரா, விஷால், தீபக் இவங்க 3 பேருமே வந்துட்டு காப்பாற்றப்பட்ட தகவல் வந்துச்சு. நானா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆனார் தீபக். ஒருத்தரை பற்றின அபிப்பிராயம் அவங்களோட கதையை கேட்டதுக்கு அப்புறமா மாறி இருக்கும். எனக்கும் அப்படிதான் நிறைய கதைகள் டச்சிங்காக இருந்துச்சு. அப்படி உங்களுக்கு யாரோட கதைகள் பிடிச்சது, 2 பெயர்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த தலைப்பை விஜய் சேதுபதி ஆரம்பிக்க Sathya, Anshitha, Anandhi, Ranjith, Soundarya, Jeffrey, Jacqueline, Darshika, so இவங்களுடைய கதைகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா விருப்பப்பட்டிருக்கிறது தெரிய வந்துச்சு.
முத்து உங்களுடைய மிடில் கிளாஸ் ரோஷம் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு, நானும் அப்படி இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாராட்டினார் விஜய் சேதுபதி. ஜாக்குலினுக்குமே பிரத்யேக பாராட்டு கிடச்சிது.